அதே மாதத்தில் 18ஆம் நாள் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை ஹஜ் தலைவராக அனுப்பினார்கள். இது ஒரு சாதாரண ஹஜ் பயணம் அல்ல. இஸ்லாத்தில் நடைபெற்ற முதல் அதிகாரப்பூர்வ ஹஜ். கபாவைச் சுற்றிலும் இன்னும் இணைவைப்புச் சின்னங்கள் இருந்த காலம் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாகச் செல்லாமல் அபூபக்கர் அவர்களை அனுப்பியதில் ஒரு பெரிய பாடம் இருக்கிறது. இந்த ஹஜ்ஜில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி அவர்களை அனுப்பி 4 முக்கிய அறிவிப்புகளைச் செய்யச் சொன்னார்கள். அதில் ஒன்று, இந்த ஆண்டுக்குப் பிறகு எந்த இணைவைப்பாளரும் ஹஜ் செய்யக்கூடாது என்பது. மற்றொரு அறிவிப்பு, எந்த நிர்வாணமானவரும் கபாவை தவாஃப் செய்யக்கூடாது என்பது. இந்த அறிவிப்புகள் மூலம் ஹஜ்ஜின் புனிதத்தன்மை நிலைநாட்டப்பட்டது. அபூபக்கர் அவர்கள் தலைமையில் நடந்த இந்த ஹஜ் இஸ்லாமிய ஹஜ் கடமைகளுக்கு ஒரு தெளிவான அடித்தளத்தை அமைத்தது. ஹஜ் எப்படி நடைபெற வேண்டும், அதன் விதிகள் என்ன என்பதை முஸ்லிம் சமூகத்திற்கு இது கற்றுக் கொடுத்தது. இன்று வரை நாம் ஹஜ் செய்யும் முறைக்கு இந்த நிகழ்வு ஒரு அடிப்படை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொலைநோக்கு பார்வையையும் இஸ்லாமிய சடங்குகளை முறைப்படுத்திய விதத்தையும் காட்டுகிறது. இந்த ரபி அல் தானி மாதத்தில் நீங்கள் என்ன ஒரு நல்ல செயல் தொடங்கப் போகிறீர்கள்? தினமும் ஒரு சூரா ஓதுவதா? அல்லது தேவையற்ற பேச்சை குறைப்பதா? ரபி அல் தானி மாதம் இஸ்லாமிய வரலாற்றில் வெறும் 4வது மாதம் மட்டுமல்லங்க. இது நம்ம இஸ்லாமிய நாட்காட்டியில் ஒரு சாதாரண மாதம் போலத் தோன்றலாம். ஆனால் இதில் நடந்த ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நிகழ்வு உலகின் ஆன்மீக வரைபடத்தையே அடியோடு மாற்றியது. அந்த நாள் என்ன? அந்த நிகழ்வு என்ன? இந்த மாதம் ஏன் இன்னமும் பலருக்கும் ஒரு புதிராகவே இருக்கிறது? இது வெறும் ஒரு காலண்டர் தாள் மட்டுமல்ல, ஆழமான வரலாற்றுப் பாடங்களையும் ஆன்மீக உத்வேகத்தையும் தன்னுள்ளே கொண்ட ஒரு பொக்கிஷம். ரபி அல் தானி. இந்த பெயர் ரொம்பவே அழகான ஒரு அர்த்தத்தை கொண்டிருக்கிறது. இரண்டாவது வசந்தம். கேட்பதற்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது இல்லையா? ஆனால் இங்கு ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. நம்ம இஸ்லாமிய நாட்காட்டி சந்திர மாத அடிப்படையில் இயங்குவதால் இந்த ரபி அல் தானி மாதம் வருஷத்துக்கு வருஷம் நகர்ந்துட்டே இருக்கும். அதனால இது நம்முடைய தமிழ் பங்குனி மாதத்தில் வரலாம் அல்லது டிசம்பர் குளிரிலும் வரலாம். அதாவது இது ஒரு குறிப்பிட்ட வசந்த காலத்தோடு மட்டும் தொடர்புடையது இல்லை. இது அனைத்து பருவங்களிலும் வரும் ஒரு வசந்தம் என்று கூட சொல்லலாம்.
இஸ்லாமிய நாட்காட்டியில் 4 மாதங்கள் புனிதமானவையாக கருதப்படுகின்றன. முஹர்ரம், ரஜப், துல்காதா, துல்ஹஜ். இந்த ரபி அல் தானி மாதம் அந்த பட்டியலில் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் ஒரு மாதம் புனித மாதங்களின் பட்டியலில் இல்லை என்பதற்காக அதன் முக்கியத்துவம் குறைந்துவிடாது. சில மாதங்கள் அவற்றின் பேரிலேயே புனிதம் கொண்டிருக்கலாம். ஆனால் சில மாதங்கள் அவற்றின் உள்ளே நடந்த நிகழ்வுகளால் புனிதத்தை விட ஆழமான, நீங்காத தாக்கத்தை உண்டாக்கின. ரபி அல் தானி அப்படியான ஒரு மாதம். 29 அல்லது 30 நாட்கள் கொண்ட இந்த மாதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலேயே பல முக்கிய திருப்புமுனைகளை, இஸ்லாமிய சமூகத்திற்கு புதிய திசைகளை காட்டியிருக்கிறது. ரபி அல் தானி 8ஆம் தேதி ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு நளீர் என்ற யூத கோத்திரத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை முடித்து அவர்களை மதீனாவிலிருந்து வெளியேற்றினார்கள். இது வெறும் ஒரு போர் வெற்றி மட்டுமல்ல, ஒரு வரலாற்றுத் திருப்புமுனை. ஏன் தெரியுமா? மதீனாவில் அப்போது 3 முக்கிய யூத கோத்திரங்கள் இருந்தன. பனு கைனுகா, பனு நளீர், பனு குரைழா. இவர்கள் அனைவரும் முஸ்லிம்களுடன் சமாதான ஒப்பந்தம் செய்திருந்தனர். ஆனால் பனு நளீர் கோத்திரம் இந்த ஒப்பந்தத்தை மீறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்யச் சதி செய்தது. இது ஒரு பெரிய துரோகம். இந்தச் சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு நளீர் கோத்திரத்தை சூழ்ந்து கொண்டார்கள். இறுதியில் அவர்கள் மதீனாவை விட்டு வெளியேறச் சம்மதித்தார்கள். இந்த நிகழ்வு மூலம் மதீனாவின் பாதுகாப்பு உறுதியானது. இஸ்லாமிய அரசு அப்போதுதான் மெல்ல மெல்ல காலூன்றி வந்தது. இந்த வெளியேற்றம் மதீனாவை உள்நாட்டு அச்சுறுத்தல்களிலிருந்து விடுவித்து முஸ்லிம்கள் ஒரு சுய நிர்ணய உரிமையை, அதாவது தங்கள் தேசத்தையும் கொள்கைகளையும் தாங்களே நிர்வகிக்கும் உரிமையை உணர்ந்தார்கள். இது இஸ்லாமிய அரசின் ஸ்திரத்தன்மைக்கு ஒரு மிக முக்கியமான அடியாக அமைந்தது. இந்த நிகழ்வு ஒப்பந்தங்களை மதிப்பதன் முக்கியத்துவத்தையும் துரோகங்களுக்கு எதிரான உறுதியான நிலைப்பாட்டையும் நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் ஒவ்வொரு ஆண்டும் கடந்து போகும் இந்த ரபியுல் அவ்வல் ஒரு மாதம் மட்டுமல்ல, அது ஒரு சரித்திரம். சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு ஒட்டுமொத்த உலகமும் அறியாமையின் இருளில் மூழ்கி கிடந்த போது ஒரு பாலைவனத்தில் ஒரு பேரொளி பிறந்தது. அந்த பேரொளி பிறப்பதற்கு முன்பு அந்த சமூகம் எப்படி இருந்தது? ஏன் இந்த மாதம் இவ்வளவு பரக்கத் நிறைந்ததாக, ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது?
வாருங்கள், இந்த மாதத்தின் ஆழமான அர்த்தங்களையும் அது கொண்டு வந்த அற்புதங்களையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு வருவதற்கு முந்தைய காலகட்டத்தை வரலாறு அறியாமைக் காலம் என்று சொல்கிறது. அது வெறும் படிப்பறிவில்லாத அறியாமை மட்டுமல்ல, மனிதத்தன்மைக்கே அர்த்தமில்லாமல் போன ஒரு இருண்ட காலம். அன்றைய அரேபிய சமூகம் குலம், கோத்திரம் என்று பிரிந்து கிடந்தது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக 100 ஆண்டுகள் கூட போர் செய்யும் அளவுக்கு இதயங்களில் பகைமை எரிந்து கொண்டிருந்தது. மது, வட்டி, சூதாட்டம் என அனைத்தும் சமூகத்தில் சகஜமாக புழங்கின. இதைவிட கொடூரமாக பெண் குழந்தை பிறந்தால் அதை உயிருடன் புதைக்கும் வழக்கம் இருந்தது. தாங்களே உருவாக்கிய சிலைகளை தாங்களே கடவுளாக வணங்கும் ஒரு விசித்திரமான நம்பிக்கையில் மக்கள் மூழ்கியிருந்தார்கள். சுருக்கமாகச் சொன்னால், நீதி, நேர்மை, ஒழுக்கம் என எதுவும் இல்லாத ஒரு சமூகமாக அது காட்சியளித்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் அந்த இருளை விரட்டும் விடியலாக அந்தச் சமூகத்தை மட்டுமல்ல, முழு உலகையுமே சீர்திருத்தப் போகும் ஒரு வழிகாட்டியாக ஒரு குழந்தையின் பிறப்பு நிகழவிருந்தது. அந்த பிறப்புக்காக இறைவன் தேர்ந்தெடுத்த மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வல். வரலாற்று நூல்கள் குறிப்பிடும் அந்த புனிதமான நாள் ரபியுல் அவ்வல் மாதத்தின் ஒரு திங்கட்கிழமை. மக்கா நகரில் அன்னை ஆமீனா அவர்களின் மகனாக இந்த அகிலத்திற்கே ஓர் அருட்கொடையாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்களின் பிறப்பு ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்கவில்லை. இஸ்லாமிய பாரம்பரிய செய்திகளின்படி அது பல அற்புதங்களால் நிறைந்திருந்தது. அன்னை ஆமினா அவர்கள், நான் அவரை பெற்றெடுத்த போது என்னிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான ஒளி வெளிப்படுவதைக் கண்டேன். அந்த ஒளியில் ஷாம் தேசத்தின் சிரியா கோட்டைகளும் அரண்மனைகளும் கூட எனக்கு தெளிவாகத் தெரிந்தன என்று குறிப்பிட்டதாக பதிவுகள் உள்ளன. அந்த அறை முழுவதும் ஒளியால் நிரம்பியதாகவும் நட்சத்திரங்கள் பூமிக்கு மிக அருகில் வந்து பிரகாசித்தது போல உணர்ந்ததாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள்.